தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சுவார்த்தை. டங்ஸ்டன் திட்டத்தை கைவிட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் போராட்டக் குழு வலியுறுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டங்ஸ்டன் திட்டத்தை கைவிட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் போராட்டக் குழுவினர் வலியுறுத்தியுள்ளனர். டங்ஸ்டன் திட்டத்தை கைவிட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் போராட்டக் குழுவினர் வலியுறுத்தியுள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டத்தை செயல்படுத்துவதை கைவிடக் கோரி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்ட விவசாயிகள் தற்போது டங்ஸ்டன் திட்டத்தை கைவிடக் கோரி மத்திய அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, புலிப்பட்டி, செட்டியார்பட்டி, எட்டிமங்கலம், மாங்குளம், நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பதினோரு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவுல மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க முடிவு செய்து இதற்கான ஒப்பந்தத்தை கடந்த ஆண்டு நவம்பர்ல இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் எனும் நிறுவனத்திற்கு வழங்கியது. மத்திய அரசினுடைய இந்த முடிவை எதிர்த்து மதுரை மற்றும் அந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய பதினோரு கிராமங்களை சேர்ந்த மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தார்கள். இந்த தொடர் போராட்டத்தின் எதிரொலியாக மத்திய அரசுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் திட்டத்தை கைவிட வேண்டும், குறிப்பாக வனச்சூழலை பாதுகாக்கக்கூடிய வகையிலான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டுமே தவிர வனங்களை அழிக்கக்கூடிய வகையிலான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று இந்த கிராம மக்கள் தரப்பிலும் வலியுறுத்தி பல்வேறு கடிதங்கள் மத்திய அரசுக்கு எழுதப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய முடிவை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாகவும் வேறு இடத்தை தேர்வு செய்யுமாறு அதற்கான பணிகள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து ஒரு செய்தி குறிப்பு என்பது டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய அரசினுடைய இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்கக்கூடிய முடிவை முழுமையாக கைவிட வலியுறுத்தி இன்று டெல்லியில மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டிய தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை, இவை மட்டுமல்லாமல் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பதினோரு கிராமங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் எல்லாம் டெல்லியில மத்திய அமைச்சரை சந்தித்து பேசி வருகிறார்கள். இந்த சந்திப்பின் போது உள்ளே என்ன பேசப்படுகிறது என்றால், இந்த அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதன் காரணமாக இந்த பதினோரு கிராமங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறது, இவை மட்டுமல்லாமல் அழகர் கோவில் வன உயிரின அந்த பாதுகாப்பு இதுவும் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் நீர்நிலைகள், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதன் காரணமாக சுற்றி இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்களும் இந்த பாதிப்பை உணரக்கூடும். எனவே மக்களை பாதிக்கக்கூடிய இந்த திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக கைவிட வேண்டும் என்று அந்த பதினோரு கிராமங்களை சார்ந்து அந்த சந்திப்புல கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதிநிதிகள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் அந்த வலியுறுத்தக்கூடிய அந்த காட்சிகள் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. இவை மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சரும் இந்த இடத்தில் தேர்வு செய்ய முடியுமா என்ற அந்த கேள்விகள் கேட்கப்படவும் அதற்கு அந்த பிரதிநிதிகள் சார்பில் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு இன்னும் சில நிமிடங்கள்ல முடிவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பு நிறைவடைந்ததற்கு பிறகாக வெளியே வரக்கூடியவர்கள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்துல டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தில் வைத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது மத்திய அமைச்சருடன் நடைபெற்ற அந்த சந்திப்புல என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு மத்திய அரசு என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள் உள்ளிட்ட விவரங்களை பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி யோகேஸ்வரன்.